Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் துணையை பற்றி உன்னிடம் அவசர செய்தியாக பேச வந்தேன். உன் வாழ்க்கையில் பிரிந்து இருக்கும் உன் துணை உன்னுடன் இருந்தாலே இழந்ததை அனைத்தும் நான் பெற்ற இன்பம் பெற்று விடுவேன் சாயப்பா என்று அனுதினமும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். ஆனால் உனக்கு எதிராக இருக்கும் உன் துணையோ எங்கோ இருந்து கொண்டு உன் நினைவு இல்லாமலும் உன்னை பற்றிய நினைவு இல்லாமலும் உன்னை பற்றிய எண்ணங்கள் இல்லாமலும் ஒருவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும் உன் துணை உன்னை எண்ணி பார்ப்பதே அரிதாக இருக்கிறது. இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்று உன் சாயப்பா நான் போராடி வருகிறேன். உன் கண்ணீரை துடைத்து இதோ உன் வாழ்க்கை இன்று கரங்களில் கொடுக்க உன் சாயப்பா நான் காத்திருக்கிறேன். அதற்குண்டான சூழ்நிலை வரும் என்று நானும் எதிர்பார்த்து இருக்கிறேன். இதுவெல்லாம் நீ பட்டாக வேண்டும் என்று காலத்தின் கட்டாயமாக இருந்து வருகிறது. நீ என் குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய கவலைகளும் கஷ்டங்களையும் உன்னால் தாங்கும் அளவு நான் குறைக்க முடியும். ஆனால் முழுமையாக போக்க முடியாது. அதிலிருந்து குறைத்து வேண்டுமானால் உன் சாயப்பா உனக்காக செய்வேன். அப்படித்தான் இப்பொழுது உன் துணையை பிரிந்திருக்கும் இந்த நேரத்தை குறைத்து வெகு விரைவில் உன் துணையுடன் உன்னை சேர்க்க வேண்டும் என்று நான் பாடாய்ப்பட்டு வருகிறேன். இந்த வேளையில் உன் துணையின் கர்மவினை காரணமாக ஒருவர் பிடியில் சிக்கிக்கொண்டு அவருக்கு பயந்து எடுக்கக்கூடாத முடிவை எடுத்து இருக்கிறார். எடுக்கக்கூடாத முடிவு என்றால் உடனே பயந்து விடாதே. வெறும் எதுவும் இல்லை. உன்னை பார்க்கக்கூடாது, உன்னிடம் பேசக்கூடாது, உன்னை நினைத்து கூட பார்க்கக்கூடாது என்று ஒரு சிலர் தன் கட்டுக்குள் வைத்திருக்கிறார்கள். உன் துணை அந்த கட்டுப்பாட்டிலிருந்து தாண்ட முடியாமல் அவர்கள் சொல்லும் பேச்சை கேட்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கொண்டு உன்னை மறப்பதை தவிர வேறு வழி இல்லை என்று உன் துணை இருந்து வருகிறார். இந்த நிலை மாறுமா மாறாதா என்று தானே நீ கேட்கின்றாய். மாற்ற உன் சாயப்பாவிற்கு வழி தெரிகிறது. அந்த வழியை பயன்படுத்தி கூடிய விரைவில் உன் துணையை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். இந்த வேளையில் கூட உன் துணையை பற்றிய கவலை தான் உன் மனதில் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். என்ன நடந்தாலும் என் குழந்தைகளிடம் அதை ஒப்படைக்க வேண்டும் என்று நான் நினைத்திருக்கிறேன். உன் வாழ்க்கையை இனி சீரமைத்து உன் துணையை உன் கரங்களில் முழுமையாக நிரந்தரமாக ஒப்படைத்து விடுகிறேன். அதுவரை நீ பொறுமையாக இருந்துதான் ஆக வேண்டும். எத்தனை காலம் பொறுமையாக இருந்து ஆக வேண்டும் சாயப்பா என்று கேட்டால் இன்னும் சிறிது காலம்தான். உன் துணையை உன்னோடு சேர்த்து விடுகிறேன். தைரியமாக இரு. உன் நல்ல மனதுக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.